ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அரிசியில் நல்லா சாஃப்டான நல்லா ஒயிட்டாக இட்லி எப்படி செய்கிறதுங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே இட்லி அளவுகள் தெரியும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். பிகினர்ஸுக்காக சின்ன சின்ன டிப்ஸும் சொல்லியிருக்கேன். இந்த அளவுகள் வந்து நான் ஒவ்வொரு டைமும் மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டில் எனக்கு வந்து மாவு அரைக்க தெரியாது, எந்த அளவு போடணும்னு தெரியாது. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அளவு சொல்லுவாங்க, எனக்கு சரியாக புரியல. ஒவ்வொருத்தவங்க சொல்லும்போதும் ஒவ்வொரு டைம் ட்ரை பண்ணுவேன், எனக்கு சரியாக வரல. அப்புறம் எங்கள் அம்மா வந்து அரைக்கிறது வந்து படி கணக்கில் தான் அளப்பாங்க, அது நமக்கு செட் ஆகாது ரெண்டு பேருக்குங்கிறதுனால அப்பயும் கூட்டி குறைச்சி இந்த மாதிரி நான் பண்ணி பார்த்தேன். அதுக்கு மேலே ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அனுபவமே சிறந்த ஆசான்ங்கிற மாதிரி ஒவ்வொரு தடவை நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து எப்போவுமே புழுங்கல் அரிசி வந்து புழுங்கல் அரிசி ஆகட்டும் பச்சரிசி ரெண்டுமே ரேஷன் கடையில் தான் வாங்குவேன். ஆறு கிளாஸ் புழுங்கல் அரிசி அப்படின்னா ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசி, ரெண்டுத்தையுமே வந்து ஒரு அஞ்சு டைமுக்கு மேலே நல்லா அலசிட்டு அப்புறம் தான் தண்ணி ஊற்றி மூடி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுடுவேன். அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து தான் எடுத்துப்பேன் நான். அதில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், இதையுமே நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுடுவேன். உளுந்து மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் ஊற வைப்பேன், அரிசி வந்து வெளியிலே தான் ஊற வைப்பேன். அரிசி அஞ்சு மணி நேரம், உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். பட் நான் வந்து அந்த கணக்கெலாம் பார்க்க மாட்டேன், ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும் அப்படின்னு. அரிசி எப்போ ஊற வைக்கிறேனோ அப்போவே சேர்த்தே உளுந்தையும் ஊற வச்சிட்டோம், ஒரு வழியாக வேலை முடிஞ்சிருங்கிறதுனால உளுந்து மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும் இல்லையா, நம்ம எடுத்து ஊற வச்சு அரைக்க போகிற டயத்தில். அப்போ வந்து கிரைண்டர் சீக்கிரம் சூடாகாது, மாவும் சீக்கிரம் சூடாகி ரொம்ப புளிச்சா மாதிரி ஆகிடாது, அதுக்காக தான். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற ரேஷன் அரிசி வந்து வீட்டு அரிசி அரைப்போம்ல அந்த மாதிரி இருக்குங்கிறதுனால ஆறு கிளாஸ் புழுங்கல் ஒன்று பச்சரிசி சேர்ப்பேன். உங்களோட அரிசி கொஞ்சம் மஞ்சளாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா அஞ்சரை கிளாஸ் புழுங்கலும் ஒன்றரை வந்து பச்சரிசி சேருங்க. அது கூடவே வந்து அரை கப்பு வந்து அவல் சேர்த்து ஊற வச்சுருங்க. அரிசி ஊற வைக்கிறப்பே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அரிசி எப்போ அரைக்கிறீங்களோ அப்போ சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இட்லி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மாவு ஜவ்வரிசின்னு இருக்கும் கடையில், அதில் ஒரு கால் கப் வந்து ஊற வச்சுட்டு அரிசி அரைக்கிறப்பே அரைச்சிங்க அப்படின்னாலுமே வந்து இட்லி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். எங்கள் அரிசி அந்தளவுக்கு இருக்காது, நல்லா இருக்குங்கிறதுனால நான் அதையுமே எதுவுமே சேர்க்க மாட்டேன். அந்த மாதிரி மஞ்சளாக இருக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் நான் கிரைண்டரில் போட்டு ஃபஸ்ட்டு உளுந்தை நல்லா அரைச்சிப்பேன். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பத்து முப்பது நிமிஷம்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் உளுந்து அரைக்கும் போது உளுந்து ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, ஐஸ் தண்ணி, அதை வந்து தெளித்து தான் நீங்கள் வந்து அரைக்கணும். சைடில் இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடியில் இருக்கிறது எல்லாமே மேலே நல்லா ஈவனாக அரையும். சப்போஸ் உளுந்து வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஐஸ் க்யூப் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அந்த தண்ணியை வந்து நீங்கள் உளுந்து அரைக்கும் போது தெளித்து தெளித்து கூட நீங்கள் அரைக்கலாம். அந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி இருக்கும், நல்லா பார்த்தாலே தெரியும். உளுந்து அரைக்கிறதுக்கு மட்டும் ஒரு முப்பது நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கோங்க. முப்பது நிமிஷம் அரைஞ்சாலே போதும். அடிக்கடி மட்டும் கையால் நல்லா சைடில் இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டே இருங்க. அதுக்கடுத்து நான் அரிசி வந்து ரெண்டு டைமாக போடுவேன். நான் வந்து ஆறு கிளாஸ் சேர்க்குறதுனால ரெண்டு டைமாக போடுவேன். அப்போ சீக்கிரம் அரையும் அப்படிங்கிறதுனால. ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அரையும், ஹீட் ஆகிடும் ரொம்ப மாவு அப்படிங்கிறதுனால இப்போ நான் அரிசி சேர்த்துருக்கேன். அரிசி அளவு வந்து எப்படின்னா, அரிசி எப்படி அரைக்கணும்னா ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்காதீங்க. ஒவ்வொரு தடவை தள்ளி விட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரவையெல்லாம் நம்ம இடையில கையால் இப்படி செஞ்சு பார்க்கும்போது ரவை தென்படும்ல, ரவையை தொட்டு பார்த்தா அந்த மாதிரி இருக்கணும். ரவை கொர கொரப்புனா ஃபுல்லாகவே ரவை கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கணும். அதில் லைட்டாக கொர கொரப்பு இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து அள்ளி வச்சிடலாம். ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன் நான் ஃப்ரிட்ஜில். எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் எனக்கு வந்து ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவு கொஞ்சம் இருக்குங்கிறதுனால நான் ஊற்றி வைக்கல, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் மறுநாள் தான் ஊற்றி வச்சுருந்தேன். ஊற்றி வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் புளிச்சா போதும். நான் அதுக்கு மறுநாள் தான் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் வந்து உடனே போட்டு ஃபுல்லாக கல கலக்கிடக்கூடாது. கலக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாமே போயிடும். தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஊற்றும் போது நல்லாயிருக்கும். நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கெட்டியான மாதிரி ஆகிடும். ரொம்ப கெட்டியாக இருக்குது மாவுனா ஒரு கலக்கு மட்டும் கலக்கி விட்டுக்கிட்டு அப்படியே ஊற்றிட வேண்டியது தான். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா எவ்வளோ நேரம் வேகுது, கை வச்சு பார்க்குறது தண்ணி வச்சு பார்க்குறது மாதிரி தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஒரு தப்பு என்ன நான் பண்ணுவேன் அப்படின்னா ஃபஸ்ட்லலாம் வந்து தண்ணி வச்சுட்டு உடனே ஊற்றி வச்சுருவேன் தட்டில். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா ஹீட்டாகி தண்ணி வந்து பபிள்ஸ் வரும். அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஊற்றி வச்சோம் அப்படின்னா தான் அந்த துணியில் வந்து ஒட்டாமல் வருது. அதே மாதிரி அதே மாதிரி வெந்த உடனே வெளியில் எடுத்து வச்சுட்டு தண்ணி தெளிச்சுட்டு உடனே எடுத்துருவேன். அதுவுமே துணியில் ஒட்டும். ரொம்ப நாள் எனக்கு தெரியாமலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்ட் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னாலுமே துணியில் ஒட்டாமல் சூப்பராக வரும். எவ்வளோ நிமிஷம் வேகணும்னா நீங்கள் தண்ணி கொதித்து ஊற்றி வச்சுட்டு மூடிட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். இதுதான் நான் கணக்கு வச்சுருப்பேன். கொஞ்ச நாள் போக போக உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். இவ்வளோ அரிசி அளவு போடுறேனே இட்லி எப்படி இருக்குமோன்ட்டுலாம் நீங்கள் சந்தேகமே பட வேணாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.